உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 361 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஹமாஸுடைய தலைவர்களை கொலை செய்து, பின்பு ஹிஸ்புல்லாவுடைய தலைவர்களை கொலை செய்து, மூன்றாவதாக யமனுடைய தலைவர்களை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியோடு யமனுடைய பகுதியில் மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்திட்டு இருக்கு. மறுபக்கம் ஹிஸ்புல்லா தனது தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவை இழந்ததன் அந்த வலியின் வெளிப்பாடாக 2 தினங்களாக தொடர்ந்து இஸ்ரேல் மேலே பல்வேறு கட்ட தாக்குதல்களை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ இதன் எதிர்த்தாக்குதலாக இன்றைய காலையில இருந்து இஸ்ரேலுடைய IDF படை லெபனானுடைய எல்லையில நுழையப்போவதாக சில தகவல்கள்லாம் வந்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் ஹமாஸ் காசாவுடைய பகுதியில் பல்வேறு கட்டங்களில் IDF தீவிரவாத அமைப்போடு மிகப்பெரிய போர் எடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈரானுடைய சில தலைவர்கள் தான் ஹசன் நஸ்ருல்லாவுடைய கொலைக்கு காரணமாக இருக்காங்க அப்படிங்கிற பல்வேறு போலியான செய்திகளும் உண்மைக்கு நெருக்கமான சில செய்திகளும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 361 நாள், அதாவது கிட்டத்தட்ட ஓராண்டை நிறைவு செய்ய போகுது. ஸோ இந்த போருடைய முனையில் சமீப வாரங்களில் ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் தான் இந்த போர் என்பது உச்சகட்டமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ அந்த போருடைய நீட்சியில தான் இன்னைக்கு ஹசன் நஸ்ருல்லா என்று சொல்லக்கூடிய ஹிஸ்புல்லாவுடைய மிகப்பெரிய தலைவர் இன்னைக்கு இறந்திருக்கிறார். ஸோ அந்த தலைவர் இறப்பின் வெளிப்பாடாக இன்னைக்கு ஹிஸ்புல்லா அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்கி இந்த போரை தொய்வு இல்லாமல் இன்னைக்கு முன்னெடுத்து கொண்டிருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த ஹிஸ்புல்லாவுடனான இந்த இஸ்ரேலுடைய போர், இந்த போரை யார் அதிகமாக ஊக்குவிச்சதற்காக பெரிய அளவில் உதவி செஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு பல்வேறு ஊடகங்கள் தெள்ள தெளிவாகவே எழுதிட்டு இருக்கு. அது வேற யாரும் இல்லை, உலக ரவுடியாக இருக்கக்கூடிய அமெரிக்கா தான். அமெரிக்கா அக்டோபர் 7க்கு பின்னாடி காசா பகுதிக்குள்ள ஹமாஸ் படை அல் கசாம் பிரிகேட்டரோடு பெரிய வெற்றி பெறாததன் காரணமாக உடனடியாக நீங்கள் என்ன பண்ணுங்க, ஹிஸ்புல்லாவோடு போர் செய்யுங்க. காரணம், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் உங்களுக்கு ஆபத்து என்றால் அதில் மிக வலுவான நாடாக இருப்பது ஹிஸ்புல்லா என்று சொல்லக்கூடிய லெபனான் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு தான். ஸோ அந்த அமைப்பின் மீது தாக்குதல் நடத்துங்க அப்படிங்கிற ஒரு தகவலோடு தான் இவ்வளவு காலங்களாக இந்த போரை ஒரு நீட்டிக்கும் தன்மையோடு பல்வேறு மில்லியன் டாலர்களையும் இராணுவ தளவாடங்களையும் அமெரிக்கா கொடுத்துட்டு இருந்திருக்கு. ஸோ இந்த போரில் கூட, அதாவது ஹசன் நஸ்ருல்லாவுடைய மறைவுக்கு பின்னாடி, அவருடைய இனப்படுகொலைக்கு பின்னாடி கூட அமெரிக்கா இருந்து செயல்பட்டு இருக்குது. இன்றைய தேதியில் வெளிப்படையாகவே சொல்லப்படுகிறது, லெபனான் மீது உங்களுடைய பாதுகாப்பு, எதுக்கெடுத்தாலும் உங்களுடைய பாதுகாப்பு என்ற அடிப்படையில் நீங்கள் தைரியமாக போர் செய்யுங்கள் அப்படிங்கிற ஒரு உச்சகட்ட வரம்பை இன்னைக்கு பைடன் அரசாங்கம் கொடுத்துருக்குன்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. வெறும் பேச்சளவில் நிறுத்தலை, எப்பொழுதும் போலவே 1000க்கும் மேற்பட்ட ட்ரூப்ஸ் துருப்புக்கள் எல்லாத்தையும் மத்திய கிழக்குக்கு இன்னைக்கு அமெரிக்கா தாட்டிட்டு இருக்கு. அதே போல் F-12, F-13, F-16, F-22 போன்ற போர் விமானங்களோடு இன்னைக்கு இந்த படையெல்லாமே மத்திய கிழக்கு நோக்கி வந்திருக்கு. இஸ்ரேலை பாதுகாக்க லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவை அழிப்போம் என்ற சபதத்தோடு விரைவில் இஸ்ரேலுடைய IDF-ஓடு அமெரிக்காவுடைய இந்த ட்ரூப்ஸும் இணைந்து இன்னைக்கு வந்து லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவை அழிப்போங்கிற ஒரு உச்சகட்ட பணியை நோக்கி போயிட்டு இருக்கு. அப்போ முழுக்க முழுக்க இன்னைக்கு வெளிப்படையாகவே அமெரிக்கா லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா என்பது ஒரு தீவிரவாத இயக்கம், அந்த இயக்கத்தை முழுமையாக அழிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இஸ்ரேல் இன்னைக்கு ஒரு பேக் போனாக இருந்து செயல்படுத்திட்டு இருக்குங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இதோடைய நீட்சியாகத்தான் இன்னைக்கு லெபனானுடைய எல்லை ஓரமாக காலையிலிருந்து இஸ்ரேலுடைய IDF இராணுவ பிரிவுக்கு கீழே இருக்கக்கூடிய 7வது பெட்டாலியன் பிரிவு, அதே போல் 98வது பிரிவு, அதே போல் கமாண்டோக்கள், பேரா ட்ரூப்ஸ், அதே போல் ரிசர்வ் படையில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் கவச வாகனங்கள், இது எல்லாமே இன்னைக்கு லெபனானுடைய எல்லையை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தப்பட்டு கொண்டே வருகிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அதோடு சேர்த்து மேற்குலக ஊடகங்கள் பரப்பக்கூடிய செய்தி, லெபனானுடைய எல்லை குறிப்பாக லிட்டானி ரிவருக்கு அந்த பக்கம் இன்னைக்கு இஸ்ரேலுடைய துருப்புகள் போயிட்டாங்க, உள்ள பல்வேறு இடங்களில் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வேகமாக மேற்குலகம் பரப்பிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு இதற்கு பெரிய அளவில் ஒரு மறுப்பை வந்து இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய முகமது ஹஃபீஃபி வெளியிட்டிருக்கிறார். இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த செய்திகள் எல்லாமே போய் இதுவரைக்கும் அவங்க லெபனானுடைய எல்லையில நகரவே கிடையாது, உள்ள வரவும் கிடையாது. ஒருவேளை உள்ள வந்துட்டாங்கன்னா அடி மிகப்பெரிய பிரம்மாண்டமான அடியாக, மரண அடியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. அதோட நேரத்தில் அதற்கு முன்னாடி ஒரு செய்தியை பதிவு செய்கிறாரு. இன்றைய தினத்திலிருந்து இஸ்ரேலுக்கு எதிராக எங்களுடைய ஆபரேஷன் எதுன்னு கேட்டீங்கன்னா கைபர் ஆபரேஷன். இந்த கைபர் ஆபரேஷனுடைய முதல் கட்டமாக இரண்டு பெரிய தாக்குதல்களை இஸ்ரேலை நோக்கி நடத்தியிருக்கோம். ஒன்று, மொசாதுடைய கிளியோட் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மொசாதுடைய தலைமையகத்தின் மேலே ஃபத்தஹ் 4 என்று சொல்லக்கூடிய ராக்கெட்டுகளை ஏவி அந்த மொசாதுடைய தலைமையகத்தை அழிச்சிருக்கோம். அதே போல் மொசாதுடைய 8200 என்று சொல்லக்கூடிய இராணுவ புலனாய்வு அமைப்பின் மேலேயும் தாக்குதல் நடத்தியிருக்கோம். ஸோ இந்த இரண்டு தாக்குதல் ஒரு முன்னெச்சரிக்கை போல, இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கும், இது வந்து முதல் தாக்குதலாக இருக்கும், இதற்கு பின்னாடி அடுத்தடுத்த தாக்குதல்கள்லாம் நாங்கள் மிகப்பெரிய அளவில் எடுக்க போகிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பதிவு செய்து, இதுவரைக்கும் எங்களுடைய லெபனானுடைய எல்லைக்குள்ள நெருங்கலை, எங்களுடைய ஹிஸ்புல்லா படைக்கு எதிராக இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்புக்கும் எங்களுக்கும் மத்தியில் பெரிய போர் என்பது, சண்டை என்பது இன்னும் நடக்கலை அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் இன்னைக்கு முகமது ஹஃபீஃபி வெளியிட்டிருக்கிறாரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒவ்வொரு செய்தியும் ஒரு உளவியல் அச்சங்களாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா கூட அது நடந்தது போல ஒரு செய்தியை மேற்குலகம் பரப்பி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு உளவியல் அச்சத்தை கொடுத்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இந்த விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு கொண்டு செல்லப்பட்டு கொண்டு வருகிறங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் தொடர்ந்து இந்த ஹிஸ்புல்லா இன்றைய காலையிலிருந்து கலீலியா, மெட்டுலா, அதே போல் அப்பர்கலி, அதே போல் கபர்கலி என்று சொல்லக்கூடிய இந்த இடங்கள் இது எல்லாமே லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் எல்லைக்கு ஓரமாக இருக்கக்கூடிய இடங்கள், இந்த இடங்களை நோக்கி தான் அதிகமான தாக்குதலை நடத்திட்டு இருக்கு. குறிப்பாக லிட்டானி ரிவர் என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த லிட்டானி ரிவருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள் எல்லாமே லெபனானுடைய இணைந்த பகுதிகளாக இருந்துச்சு. ஸோ அந்த பகுதிகளை பல்வேறு இடங்களை இன்னைக்கு ஹிஸ்புல்லா மீட்டு வச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல இருந்து இவங்களை அடித்து விரட்டி லிட்டானி ரிவருக்கு அந்த பக்கம் கொண்டு போய் அனுப்பணும் அப்படிங்கிறதான் இந்த இஸ்ரேல் IDF உடைய ஒரு எண்ணமாகவும் செயல்பாடாகவும் காணப்படுது. ஸோ அதை நோக்கி தான் இன்னைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ஈரானை குறித்த பல்வேறு செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நேற்றைய தினம் சொன்னோம், ஈரானுடைய புதிய தலைவர் பெஜஸ்கியா பல்வேறு விஷயங்களை ஏற்க மறுக்கிறாரு. குறிப்பாக ஈரானுடைய சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனியுடைய உத்தரவு உடனடியாக இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துங்கன்னு சொல்லக்கூடிய அந்த உத்தரவு கிடைச்சிருச்சு. கிடைத்த உத்தரவை பெஜஸ்கியா நிறைவேற்றல் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டோடு இன்னைக்கு ஈரானுடைய மக்கள் எல்லாமே பெஜஸ்கியாவுக்கு எதிராகவே பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை பார்த்தோம். இதற்கு பெஜஸ்கியாவுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகள் ஒரு உத்தரவாதம் கொடுத்துருந்துச்சு. ஐரோப்பிய நாடுகள் நிச்சயமாக நீங்க பொறுமை காத்தீங்கன்னா, இஸ்ரேல் மேல எதிர்த்தாக்குதலை நடத்துவதை தாமதப்படுத்தினீங்கன்னா காசாவுடைய போர் நிறுத்தத்திற்கான பல்வேறு விஷயங்கள் முன்னெடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்துச்சு. அதை இன்னைக்கு பொய்யாக்கிருச்சு, பொய் சொல்லிருச்சு அப்படிங்கிற விஷயத்தை வெளிப்படையாகவே பதிவு செஞ்சார். ஸோ இந்த இடத்துல தான் பெஜஸ்கியா இப்ராஹிம் ரைசியை போல ஒரு மூர்க்கத்தனமாக ஒரு முன்னோக்கு சிந்தனையோட ஒரு இந்த போருடைய நிலைமையை இன்னும் உக்கிரமாக எடுத்துட்டு போகணும், நல்ல நிலைக்கு கொண்டு போகணுங்கிற ஒரு எண்ணம் இல்லாத மாதிரி தெரியுது. ஸோ அதனால தான் இன்னைக்கு அந்த மக்கள் எல்லாமே பெஜஸ்கியாவை நோக்கி பல்வேறு கேள்விகள் எழுப்பி கொண்டிருந்தார்கள். இது ஒரு பக்கம் சந்தேகமாக இருந்துச்சு. ஸோ இந்த பெரிய குழப்பத்தின் மத்தியில தான் இன்னைக்கு மற்றொரு நபர் வந்து ஒரு விஷயத்தை இன்னைக்கு பதிவு செஞ்சு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கிறார். இவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முகமது அலி அல் ஹுசைனி. இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சியாக்களுடைய மதகுரு என்று தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு சியா கொள்கையில மிகப்பெரிய ஒரு நிலையிலிருந்து செயல்படுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கிறார். ஸோ இவர் வந்து ஹசன் நஸ்ருல்லா இறப்பதற்கு 5 நாள் அல்லது 6 நாளுக்கு முன்னாடி ஒரு ஊடகத்தில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதில் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஹசன் நஸ்ருல்லாவுக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க ஈரானுடைய மக்கள், ஈரானுடைய அரசு ஹசன் நஸ்ருல்லாவுக்கு துரோகம் செஞ்சிருச்சு அப்படிங்கிற விஷயத்த அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறார். ஸோ அப்போ இதுலேருந்து ஒரு குழப்பம் எப்படி உருவாகுதுன்னா, அப்போ ஈரான் திட்டமிட்டு தான் ஹசன் நஸ்ருல்லாவை கொன்றுச்சு அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த விஷயங்கள் பரப்பப்பட்டு கொண்டிருந்துச்சு. ஆனால் இந்த முகமது ஹசன் ஹுசைனி என்று சொல்லக்கூடிய நபர் யார் என்னங்கிற விஷயத்தை படிக்கும்போது தான் இங்கே எப்படியான சித்து விளையாட்டுகள், ஒரு குழப்பமான நிலையை மேற்குலக நாடுகள், அமெரிக்க யூத லாபிகள் உருவாக்குறாங்கன்னு புரியுது நமக்கு. இந்த முகமது அலி அல் ஹுசைனி யாருன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் லெபனானுடைய சிறையில் இருந்த ஒரு நபர், மொசாதுடைய உளவு பிரிவுக்கு அதிகமான செய்திகளை கொடுத்த நபர். இங்கே பெரிய அளவில் இவருக்கு பாதிப்பு ஏற்பட்டனால சவுதி அரேபியாவில் குடியுரிமை பெற்று அங்கு இருந்து செயல்பட்டு கொண்டிருந்த நபர். சவுதி அரேபியாவில் அவருக்கு முழு ஃப்ரீடம் கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ இத்தகைய மொசாதுக்கு உளவு செய்தியை கொடுத்து கொண்டிருந்த நபருடைய பேட்டி என்பது இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு வைரலாகி ஈரானை குறித்த ஒரு நெகட்டிவ் தன்மையை உருவாக்கிட்டு இருக்கு. ஈரானுடைய நெகட்டிவ் தன்மை அங்கங்கே சில சில விஷயங்களை வெளிப்பட்டால் கூட இந்த செய்தி என்பது ஈரானுடைய தன்மையை முற்றிலுமாக பின்னோக்கி செல்ல வைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்திலிருந்து தான் பார்க்க முடியுது. அப்போ ஈரானுடைய நிலைப்பாடு ஒரு தயக்கத்திலும் ஒரு குழப்ப நிலையிலும் உருவாகிட்டே இருக்குது. ஈரான் ஒட்டுமொத்தமாக எல்லா விஷயத்தையும் கைவிட்டுருச்சா? ஈரானுடைய விஷயங்கள் எல்லாமே இப்ராஹிம் ரைசியுடைய மறைவுக்கு பின்னாடி முற்றிலுமாக மாறிடுச்சு அப்படிங்கிற கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வேலையை தான் வரக்கூடிய வாரங்களில் ரஷ்யாவில் பிரிக்ஸுடைய மாநாடு நடக்க போகுது. ஸோ இதில் 30க்கு அதிகப்பட்ட நாடுகள் எல்லாமே கலந்து கொள்ள தயாராக இருக்குது. இல்லை ஈரானும் கலந்து கொள்ள போகுது. ஸோ இந்த மாநாட்டில் ஈரான் கலந்து கொண்ட பின்னாடி என்ன மாற்றங்கள் எடுக்க போகுது? ஈரானுக்கு ஒரு ஆபத்துனா நிச்சயமாக ரஷ்யா வந்து நிற்கும். ஈரான் முழு நேர போர்லையும் ஈடுபடல. கிட்டத்தட்ட அக்டோபர் 7லேருந்து கணக்கு எடுத்து பார்த்தோன்னு கேட்டிங்கன்னா ஹிஸ்புல்லா அளவுக்கோ அல்லது ஹூதிக்கள் அளவுக்கோ அல்லது ஹமாஸ் அளவுக்கோ ஈரான் நேரடியாக எந்தவித முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தலை. தங்களுடைய சிரியாவுடைய பரப்பில் இருக்கக்கூடிய தூதரத்தின் மேலே தாக்குதல் நடத்தினால, ஈரானுடைய தூதரத்தின் மேலே தாக்குதல் நடத்தினால பதில் தாக்குதல் நடத்துச்சு. ஸோ அதற்கு இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்துச்சு, மீண்டும் ஈரான் ஒரு பதில் தாக்குதல் நடத்துச்சு. ஸோ பதிலுக்கு பதில் என்ற அளவு தான் போயிருக்கு தவிர மத்திய கிழக்கில் ஒரு விடிவு பிறக்க வேண்டும் என்ற அடிப்படையில் முழு மூச்சோடு ஈரான் பெரிய அளவிலான தாக்குதல்களை எடுக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இன்னைக்கும் ஒரு தயக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த போருடைய விஷயத்தை சில விஷயங்கள்ல மட்டுப்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து நம்மளால் இதை பார்க்க முடியுது. மறுபக்கம் யமனுடைய பகுதிகள் நேற்றிலிருந்து இந்த விஷயம் தான் போயிட்டு இருக்கு. யமனுடைய பகுதிகளை நோக்கி அமெரிக்கா மற்றும் லண்டனுடைய இங்கிலாந்துடைய படைகள் எல்லாமே பெரிய அளவில் வான்வழி தாக்குதல் எடுத்துட்டு இருக்காங்க. ஹுடைடா, சாதா, சனா போன்ற இடங்கள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட 10லேருந்து 20 ஹூதிக்களுடைய வீரர்கள் எல்லாம் இறந்துருக்காங்கிற செய்தி வருது. ஸோ அடுத்த கட்ட தாக்குதல் ஹூதிக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய நான் முன்னாடி சொன்ன மாதிரி யஹியா சாரி அல்லது மாலிக் அப்துல் மாலிக் ஹூதி அவர்களை கொலை செய்வதற்கான முயற்சி அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் ஹூதிக்கள் அதற்கு பதில் தாக்குதலை இன்னைக்கு வெற்றிகரமாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஹைப்பர்சோனிக் மிசைலை டெல்லவியூ நகரத்தின் மேலே மிகப்பெரிய அளவில் வீசியிருக்கிறாங்க. இதில் பல இடங்கள் சின்ன பின்னமாயிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் யமனுடைய பகுதியிலிருந்து 65 நாட்டிக்கல் மைலுக்கு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சரக்கு கப்பல் மேலேயும் தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. ஸோ அதே போல் மீண்டும் இன்றைய காலையிலிருந்து 2 இடங்கள் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. டெல்லவியூவில் இருக்கக்கூடிய சில இடங்கள் மேலே எஃப்ஆ என்று சொல்லக்கூடிய ட்ரோனை பயன்படுத்தி தாக்குதல் நடத்திருக்காங்க. அதே போல் ஈலட் துறைமுகத்தின் மேலே ஷமது 4 என்று சொல்லக்கூடிய ட்ரோனை பயன்படுத்தி தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ யமன் சற்று ஓயாமல் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இலக்கின் அடிப்படையில் விடுதலை பலஸ்தீனுக்காக அனுதினமும் தாக்குதலை ஓய்வில்லாமல் எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க முடியுது. ஸோ யமனை பொறுத்தவரை எந்த விதத்திலும் அவர்கள் நெருங்க முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து தான் யமன் ஒரு தன்னிச்சையான சில போர்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. யமனுக்குள்ள பெரிய குழப்பங்கள் ஏற்படாமல் ஒரு நேர்த்தியான அடிப்படையில் அவங்களுடைய தாக்குதலை முன்னெடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இந்த வேளையில் தான் இன்னைக்கு காசாவை குறித்த சில செய்திகளும் வந்துட்டு இருக்குது. காசாவுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தாக்குதல் நடந்துட்டு தான் இருக்கு, உயிரிழப்பு நடந்துட்டு இருக்கு. 41,000 நபர்கள் இதுவரையும் இனப்படுகொலைக்கு ஆளாயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. குடும்பம் குடும்பமாக கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய நபர்கள் இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இன்றைய தேதியில பார்த்தீங்கன்னா அல் அரபிக் அஹ்லி என்று சொல்லக்கூடிய மருத்துவமனை மேல ஒரு தாக்குதல் நடந்ததுல கிட்டத்தட்ட ஒரே குடும்பத்தை சார்ந்த 9 நபர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வருது. மறுபக்கம் அல் கசாம் பிரிகேட்டர் இப்படிப்பட்ட தாக்குதலை நடத்திய இஸ்ரேலுடைய IDF IOF தீவிரவாதிகளுக்கு எதிராக 3 நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. அதில் முதல் நடவடிக்கையில மெர்குவா டேங்க் 1 காலி பண்ணியிருக்காங்க, D9 bulldozer 2, ஏபிசி என்று சொல்லக்கூடிய ஆன்டி பர்சனல் கெரியர் என்று சொல்லக்கூடிய இந்த வெஹிக்கிள் மேலே 2 தாக்குதல் நடத்திருக்காங்க. இது எல்லாமே காசாவுடைய மத்திய காசா பகுதியில் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்த வண்ணம் இருக்குது. மற்றொரு பக்கம் இன்னைக்கு இரண்டு நாடுகள் இரண்டு உதவிகள் செய்ய வந்திருக்கு. முதல் நாடு பார்த்தீங்கன்னா UAE என்று சொல்லக்கூடிய ஐக்கிய அரபு எமீரகம். இது லெபனானில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய இழப்பிற்கு அவசர உதவியாக கிட்டத்தட்ட $100 மில்லியன் நாங்கள் உதவ போகிறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. மறுபக்கம் சவுதி அரேபியா காசாவுடைய பகுதி, பலஸ்தீனுடைய பகுதிகளுக்கு நான் கிட்டத்தட்ட $60 மில்லியன் வழங்க போகிறேன் மனிதாபிமான அடிப்படையில் சொல்லக்கூடிய அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு நாடுகளும் கிட்டத்தட்ட இந்த போரில் எந்த விதத்திலும் விடுதலைக்காக ஒரு முயற்சி கூட எடுக்காத நாடுகள். பெயரளவுக்கு ஒரு உதவிகளை செய்வது அல்லது தன் மேலே ஒரு இழிச்சல் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அறிவிப்புகளை இது போன்ற தருணங்களை வெளியிடுவது என்ற அளவோடு தான் இன்னைக்கு Saudi Arabia, UAE, Qatar, Bahrain போன்ற நாடுகள்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக UAE, Saudi Arabia இந்த இரண்டு நாடுகளும் ஆரம்பத்திலிருந்தே பாருங்கள் எந்தவித இராணுவ நடவடிக்கைகளுக்குள்ளும் வர்றது கிடையாது. காரணம், இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நார்மலைசேஷன் என்ற விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது. அதற்காக எவ்வளவு விலையை வேணாலும் மத்திய கிழக்கில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் எடுத்துக்கிட்டோம், நமக்கு நம்மளுடைய நலன்தான் முக்கியம் என்ற அடிப்படையில் உலக மோகத்தின் அடிப்படையில் இன்னைக்கு இந்த நாடுகள்லாம் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு எதர்ச்சியான விஷயங்களை தான் பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுக்கும் லெபனானுடைய அரசு இராணுவத்திற்கும் மத்தியில் ஒரு இணக்கம் உருவாயிருக்கு. இந்த இரண்டு நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து பல்வேறு இராணுவ நடவடிக்கையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக லெபனானுடைய இராணுவம் பல்வேறு இடங்கள்ல இருந்து திரும்பி வரக்கூடிய நிகழ்வு, லெபனானுக்கு திரும்பி வரக்கூடிய நிகழ்வுல ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல இன்னைக்கு ஹிஸ்புல்லா சேர்ந்து லெபனானுடைய இராணுவத்தோடு தனது நாட்டை பாதுகாப்பதற்காக பல்வேறு இராணுவ நடவடிக்கைகளை முன்னெடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் வெனிசுலாவுடைய தலைவர் தொடர்ந்து பலஸ்தீனுக்கான ஆதரவு குரலை 11 மாதங்களாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய ஒவ்வொரு வெற்றியின் பொழுதும் பலஸ்தீனுடைய விடுதலை குறித்து பேசிட்டு இருக்கிறார். ஸோ அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் மக்கள் மத்தியில கூடி ஒரு உரை நிகழ்த்தக்கூடிய சமயத்துல வெனிசுலாவுடைய தலைவர் நிக்கோலஸ் தூரா என்று சொல்லக்கூடிய நபர் பெரிய அளவுல பலஸ்தீனுக்கான வாய்ஸ் கொடுத்துருக்கிறார். எந்த அளவுனா, வாழ்க பலஸ்தீன், வாழ்க லெபனான், வாழ்க வெனிசுலா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அதை மக்களையும் திரும்பி சொல்ல சொல்லி பலஸ்தீனுக்கான ஆதரவை பெரிய அளவில் திரட்டிட்டு இருக்கிறாருங்கிற ஒரு விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. இவர் முழுக்க முழுக்க மேற்குலகத்திற்கு, குறிப்பாக அமெரிக்காவுக்கு எதிரான நிலையிலிருந்து தான் இந்த விஷயங்களை இன்னைக்கு மத்திய கிழக்குடைய விடுதலைக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்ரேலுடைய அயன்டோமுடைய ஃபெயிலியர் எந்த அளவு மாறி இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. இதுல கூடுதலாக இன்றைய தேதியில ஈராக் பகுதியில் இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன், கத்தப் ஹிஸ்புல்லாவுடைய நடவடிக்கைகள், இன்னும் ஹூதிகளுடைய நடவடிக்கைகள்னு சொல்லிட்டு பல நடவடிக்கைகள், ஹிஸ்புல்லாவுடைய நடவடிக்கைகளும் இஸ்ரேல் மேலே நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அதோடைய புகைப்படங்களோ வீடியோக்களோ எந்த அடிப்படையிலும் வெளிவரக்கூடாது, அதை ஒளிபரக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு சொன்னனால இன்னைக்கு பல செய்திகள், பல இழப்புகள் இன்னைக்கு வெளிவரல. அப்படி இருந்தும் இன்னைக்கு சிரியாவுடைய சில எல்லை ஓரமான பகுதிகள், லெபனானுடைய எல்லை ஓரமான பகுதிகளில் பெரிய அளவில் இஸ்ரேலுடைய துருப்புகள் இறந்திருக்கிறாங்க.
அந்த சடலங்கள் எல்லாமே விமானத்தில் எடுத்து கொண்டு செல்லக்கூடிய சமயத்தில் மொபைல் ஃபோன் வழியாக எடுக்கக்கூடிய புகைப்படங்கள், வீடியோக்கள் இன்னைக்கு சமூக வலைதளங்களை பரவிட்டு இருக்கு. அப்போ இழப்புகளை குறித்த செய்தியை வெளியிடாமல் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் உறைந்து கிடக்கிறது இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து பார்க்க முடியுது. ஏன்னா வெளியாச்சுன்னா உலகம் எப்படி பேசுவோம், பெரிய இழப்பு இஸ்ரேலுக்கு தான் நடந்திருக்கு. ஆனால் இன்றைய தேதியில் அதெல்லாம் வெளியிடாதனால பெரிய இழப்பு ஹிஸ்புல்லாவுக்கு தான், காசாவுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஹமாஸுக்கு தான் அப்படிங்கிற அளவில் இருந்து பேசுறதுனால இந்த செய்தி என்பது ஒரு பெரிய அளவில் இன்னைக்கு மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த அயன்டோமுடைய நிலைப்பாடு இன்னைக்கு எப்படி மாறிக்குன்னா, அயன்டோமில் இருக்கக்கூடிய தாமிரா என்று சொல்லக்கூடிய மிசைல் இதுதான் ஒவ்வொரு ராக்கெட் வரக்கூடிய சமயத்தில் இடைமறிப்பு செய்து அதை வெடிக்க வைக்கும். ஆனால் இன்னைக்கு தாமிரா மிசைலுக்கு பைத்தியம் பிடிச்சி மிகப்பெரிய கிறுக்கு பிடிச்சி சுற்றிட்டு இருக்கு போல இருக்கு. அது தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அல்லது தவறான இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய இடத்தை நோக்கி போயிருக்கு. காரணம் அதோடைய தன்மை, அதோடைய பேட்டரி சிஸ்டம், அதோடைய அமைப்பு எல்லாமே காலாவதி ஆகக்கூடிய ஒரு நிலையை நோக்கி போனனால இன்னைக்கு அது எல்லாமே என்ன இருக்குன்னா பெரிய அளவில் இஸ்ரேல் மக்களுக்கே ஆபத்தை ஏற்படுத்தி இருக்கு. சொல்லப்போனால் ஹிஸ்புல்லா ஏற்படுத்தின ராக்கெட்டை விட இன்னைக்கு அயன்டோமில் இருக்கக்கூடிய அந்த தாமிரா மிசைல் தன்னைத்தானே, இப்போ ஒரு அதுக்கு ஒரு ராக்கெட்டை வைக்கிறீங்க, அது சரியான முறையில் அந்த மருந்து பொருத்தப்படல, இல்லை அது காலாவதி ஆயிடுச்சுன்னா ஒன்று மேலே போகிற ராக்கெட்டு ரிவர்ஸ் நம்ம சைடு வரும், இல்லை கோணையாக போகும், இல்லை சரியாக வெடிக்காமல் கூடி போகலாம். இது மாதிரி தான் இன்றைக்கி அந்த தாமிராவுடைய மிசைலுடைய நிலைமை போயிட்டு இருக்கு. அது அங்கே இருக்கக்கூடிய கார்கள் மக்கள் மேலே ஆட்டோமேட்டிக்காக ட்ரிகர் ஆகி இப்போ அடித்து வெடிக்கக்கூடிய காட்சிகள் தான் வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இதுவும் ஒரு சோதனை, இதுவும் வந்து ஒரு இறைவனுடைய சூழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற நிலையிலிருந்தும் இதை பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.